நூறுரூவா மாதுளை முந்நூற்றி ஐம்பது.
இதர வாழைப்பழம் ஒரு கிலோ நூற்றி எண்பது ரூபா. இதர வாழைப்பழம் ஒரு கிலோ நூற்றி எண்பது ரூபா. இதர வாழைப்பழம் ஒரு கிலோ நூற்றி எண்பது ரூபா. நூற்றி எண்பது ரூபா ஒரு கிலோ இதர வாழைப்பழம். ஒரு கிலோ எழுபது ரூபா. சுரக்காய் ஒரு கிலோ எழுபது ரூபா. சுரக்காய் ஒரு கிலோ எழுபது ரூபா. கிலோ நூற்றி ஐம்பது ரூபா. லீக்ஸ் கிலோ நூற்றி ஐம்பது ரூபா. கிலோ முந்நூறுரூவா. நானூறுரூவா கிலோ. பச்சை பஜ்ஜியா நானூறுரூவா கிலோ. ஒரு கிலோ நானூறுரூவா. பச்சை பஜ்ஜியா கிலோ நானூறுரூவா. ஒரு கிலோ தேசிக்காய் ரெண்டாயிரம் ரூபா. ஆ, ஒரு கிலோ தேசிக்காய் ரெண்டாயிரம். ரெண்டாயிரத்தி ஐம்பது ரூபா. ஊர் முருங்கைக்காய் கிலோ நூற்றி ஐம்பது. முருங்கைக்காய் கிலோ நூற்றி ஐம்பது. ஒரு கிலோ நூற்றி ஐம்பது ரூபா. ஊர் முருங்கைக்காய் இருநூறுவா. நூறு கரெக்ட் கிலோ இருநூறுவா. நூறு கரெக்ட் கிலோ இருநூறுவா. கரெக்ட் கிலோ இருநூறு. களுவாஞ்சிக்குடி ஏரியம் மரக்கறி கடை. கரெக்ட் ஒரு கிலோ இருநூறுவா. பயத்தங்காய் ஒரு கிலோ நூற்றி முப்பது ரூபா. கருவாழைக்காய் கிலோ நூற்றி ஐம்பது ரூபா. தக்காளி கிலோ இருநூறுவா. முருங்கைக்காய் கிலோ நூற்றி ஐம்பது ரூபா. இருநூறுவா. முருங்கைக்காய் கிலோ நூற்றி ஐம்பது ரூபா. இதர வாழைப்பழம் கிலோ நூற்றி எண்பது ரூபா. லீச ஒரு கிலோ நூற்றி ஐம்பது ரூபா. சுரக்காய் ஒரு கிலோ எழுபது ரூபா. கொச்சிக்காய் நானூறுரூவா. போஞ்சி கிலோ முந்நூறுரூவா. ரெண்டாயிரம் கிலோ ரெண்டாயிரம் ரூபா தேசிக்காய் கிலோ.
இதையும் ஒரு காட்டுங்க. என்ன இதையும் இங்கே அங்கால நான் காட்டுங்க.
அது பார்த்தாச்சு.
இது வந்து இந்த சீசனுக்கு தட்டுப்படுற சாமான் இது இப்போ சாதாரணமாக இருக்குது.
ஒரு ஆட்டை குடிச்சு திரும்ப ஓட்டுங்க.
ஹோட்டலுக்கு வர மாதிரி கட்டு ஐம்பது ரூபா.
ஒரு ஒரு
அந்த அடி ஐம்பது ரூபா. முருங்கைக்காய் ஒரு கிலோ நூற்றி ஐம்பது ரூபா. முருங்கைக்காய் ஒரு கிலோ நூற்றி ஐம்பது ரூபா. முருங்கைக்காய் ஒரு கிலோ நூற்றி ஐம்பது ரூபா. முருங்கைக்காய் ஒரு கிலோ நூற்றி.
இதுக்கு பத்தொன்பது. இது பதினாறு கிலோ வருமா? பத்தொன்பது முட்டை அஞ்சூறுரூவா. பத்தொன்பது முட்டை அஞ்சூறுரூவா. பத்தொன்பது முட்டை அஞ்சூறுரூவா. அஞ்சூறுரூவாய் பத்தொன்பது முட்டை. பெரிய முட்டை அஞ்சூறுரூவாய் பத்தொன்பது.